ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட மூணு வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிற இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு ஒன்பதாம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த ஒன்பதாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் நூற்றி நாற்பது நாட்கள், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் நாலு, சதயம் மூணு, சதயம் இரண்டு, ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு பதினோராம் இடம், ரிஷபத்துக்கு பத்தாம் இடம், மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம், கடகத்துக்கு எட்டாம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த நூற்றி நாற்பது நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார், வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர ஏழு இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் ஒம்பது கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு கரெக்டாக. இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை kanni rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. vakram அப்படின்னாலே ரிவர்ஸ், பின்னோக்கி நகர்தல். இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அவர் அப்படியே சதயத்துக்கு வரப்போகிறார். நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படி வந்து அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி அப்படியே முன்னோக்கி வருவார். இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுன்னு நான் சொன்னேன், தலைப்பில் சொல்லியிருக்கேன். இப்போ சூரிய பகவான்கிட்டருந்து அப்படியே வரதுனால தான் இந்த வக்ரமே ஆறுது. சூரிய பகவான் இந்த சனீஸ்வர பகவான் அப்படியே நெருங்க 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 வக்ர நிவர்த்தி அடையிறது.
ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறு ஏழு எட்டுலாம் ஜாஸ்தி டிஸ்டன்ஸ், கரெக்டாக? அப்படியே வரும்போது டிஸ்டன்ஸ் குறையும் போது வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் அப்படியே முன்னாடி போயிடுவார். அது இருக்குள்ள சூரிய பகவான் இழுக்கிறார், ஏய் நீ பின்னாடி வா அப்படின்னு. அந்த வக்ரம் அப்படிங்கும்போது என்ன பலன்கள் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும். ஏற்கனவே நான் சொல்கிற மாதிரி ஒருத்தர் வந்து நல்ல மூடில் இருக்கார், நல்ல சந்தோஷமாக இருக்காருன்னா அவரால் நமக்கு உடனே எல்லா காரியமும் ஆகிடும். இதே கோபமான மூடு இல்லை ஏதோ ஒரு இதில் இருக்கார் அப்படின்னா லேட் ஆகும். அந்த மாதிரி சில பலன்கள் மாறுது பார்த்தீங்களா? ஒரு மனிதன் இதிலே மாறுது, மனிதனோட குணம் மாறும்போதே பலன்களே மாறுது. அப்படிங்கும்போது இப்போ வக்கரகதியிலே நம்ம என்ன பண்ணணும்? எச்சரிக்கையாக இருக்கணும். சில நேரங்களில் நமக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும். இப்போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, அதே சமயம் பகைருண ரோகாதிபதி, ஐந்து ஆறு குடை அதிபதி. ஐந்து ஆறு குடை அதிபதி பகைருண ரோகஸ்தானத்திலே இருக்கார். ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். ஒரு தைரியத்தை கொடுத்துட்டுருக்கார். அனாவசியமான தைரியம், அனா அதாவது அனாயசமான தைரியம்னு சொல்லலாம். அனாவசியம் சொல்ல முடியாது, அனாயசம். அதாவது என்னென்னா அப்நார்மல், அப்படியே பயங்கர தைரியம், அசட்டு துணிச்சல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? துணிச்சல் வேறு, அசட்டு துணிச்சல் வேறு. அதேமாதிரி தைரியம் வேறு, அசட்டு தைரியம் வேறு. அந்த வகையில் ஒரு பெரிய லெவலில் நீங்கள் இருக்கீங்க. சனீஸ்வர பகவான் ரொம்ப இதில் கொடுத்துட்டுருக்கார் உங்களுக்கு ஆற்றலை. ஏன்? ரெண்டாவது ரா இந்த கேது பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். ஏழாம் இடத்துல தலைவர் ராகு பகவான் இருக்கார். ஆனால் குரு இப்போ உங்களுக்கு ஃபேவராக இருக்கார். கரெக்டாக ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை கொடுத்துட்டுருக்கார் உங்களுக்கு, இந்த சமாளிக்கிற ஆற்றலை கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுத்துருந்தவர் இப்போ திடீர்னு பிரேக் போட போகிறார். பிரேக் போட்டு ரிவர்ஸில் வர போகிறார். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் எல்லா விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். உத்தியோகத்தில் மெயின் ஃபஸ்ட்டு உத்தியோகம், பகைமை அதிகமாகலாம். பகை ருண ரோகஸ்தானத்தில் வக்கரம் அடையும் போது உத்தியோகத்தில் நெருக்கடிகள் வரலாம். யார்? சக ஊழியர்கள் மூலமாக இல்லை மேல் அதிகாரிகள் மூலமாக நெருக்கடிகள் வரலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாரி குழந்தைகளின் மூலம் சில குழப்பங்கள் வரலாம். குழந்தைகளை ரொம்ப அனுசரித்து போகணும், ரொம்ப அப்படியே அவங்களோட இது பண்ணிட்டு போனால் தான் நல்லது. இல்லைன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா பிரச்சனைகள். அதனால் குழந்தைகளை கொஞ்சம் அப்படி அனுசரித்து போகிறது நல்லது. அதேமாரி எடுக்கிற காரியங்களையும் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் அமைதியாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். நிதானம், எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்லாம் பேசிடக்கூடாது. யாரையுமே தூக்கி எறிஞ்சு பேசிடக்கூடாது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். யாரையுமே நம்ம வந்து அப்படி தூக்கி எறியக்கூடாது. அதுக்காக அடி அடிபணிஞ்சும் போக வேண்டாம். பட் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. பொறுமையாக இருக்கணும்.
அதேமாதிரி புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு சூட்டபிளாக, அதெல்லாம் நீங்கள் தான் கவனிக்கணும். அந்த உத்தியோகம் நமக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்னு நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுறது நல்லது. இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் எடுத்துக்கணும். சரியா? ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போதே அதுதான். ஒன்றும் இல்லை, உங்களோட நண்பர், உயிருக்குயிரான நண்பர், நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்பார், எல்லாம் செய்வார். அவர் வந்து நல்ல மூடில் இருக்கும்போது உங்களுக்கு எல்லா வேலைகளும் நடக்கும். அதே அவர் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்கார் அப்படின்னா, ஏ படா அப்படிம்பார். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறது நல்லது. வக்ரம் அப்படிங்கும்போது நம்ம கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் தனி கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத குழப்பங்கள், மருத்துவ செலவுகள் வரும். ஆனால் அதெல்லாம் மீட் அவுட் பண்ணணும். உடம்ப நல்லா கவனிச்சிட்டாலே மருத்துவ செலவுகள் குறைஞ்சிரும். அடுத்தபடியாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுனாலும் கவனமாக தகுந்த முன்னேற்பாடோடு போகிறது நல்லது. இப்படி தான் கரெக்டாக. அதாவது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரிசர்வேஷன் பண்ண மாட்டாங்க, அவசர அவசரமாக போவாங்க, அவசர அவசரமாக போவாங்க. இதெல்லாம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் எப்படின்னா சில நேரங்களில் டென்ஷனை அதிகப்படுத்தும். டென்ஷனை அதிகப்படுத்துது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பிபி ஏறிடும். பிபி ஏறிடுத்து அப்படின்னா உடனே சுகர், உடனே இப்படி ஒன்று ஒன்றா எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. இதுக்கெல்லாம் மட்டும், அதாவது பிரச்சனைகள்னு வரும்போது மட்டும் எல்லோரும் ரெடியாக இருப்பாங்க. நல்லதுன்னு வரும்போது யாருமே கிட்டக்க வர மாட்டாங்க. உண்மையா இல்லையா? பிரச்சனைகள்னு வரும்போது மட்டும் பிபி, சுகர், ஹார்ட் அப்படி எல்லோரும் வந்துட்டு இருப்பாங்க. உடனே டாக்டர் எழுதி கொடுப்பார், ஆல் டெஸ்ட், எல்லா டெஸ்ட்டும் எடுங்க. ஸோ மாஸ்டர் செக்கப், கடைசியில் ஒன்றும் இல்லைன்னு வரும். எதனால்? அந்த சின்ன ஒரு டென்ஷன், அந்த டென்ஷனை குறைச்சிக்கோங்க. சரியா? அடுத்தபடியாக எல்லா விஷயத்திலும் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். கனாபினான்னு பேசிடக்கூடாது. யார் மனசும் புண்படுத்துகிற மாதிரி பேசிடக்கூடாது. ஏன்னா இவர் வந்து இந்த சனீஸ்வர பகவான் நீதிமான். நீதிமான் இப்படித்தான் போகணும்னா இப்படித்தான், வேறு வழியே கிடையாது, இப்படித்தான். ஆனா இப்படி எழுதணும்னா ஆனா அப்படி தான் நீங்கள் எழுதணும். சும்மா உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் எழுதிட்டு இதான் ஆனான்னா சனீஸ்வர பகவான் ஒத்துக்க மாட்டார். கரெக்டாக இருக்கணும். சரியா? அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருந்தீங்கனாலே இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் கண்டிப்பாக போடுங்க. போட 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 ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த நூற்றி நாற்பது நாட்களும் சனீஸ்வர பகவானின் வக்ரகதியில் இயங்கக்கூடிய இந்த நாட்கள் இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் ஓரளவிற்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்களை அள்ளித்தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.